Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்டாலின் வந்து தினகரன் கட்சியை குறி வச்சு முக்கியமான ஆட்களை பூரா திமுக பக்கம் இழுத்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக மாவட்டந்தோறும் இருக்க தினகரனுக்கு முக்கியமான ஆட்களை பூரா தன் பக்கம் இழுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்தபடியாக ரஜினி மக்கள் மன்றத்தில் உள்ள ஆட்களையும் திமுக பக்கம் இழுத்துருக்காங்க. அதற்கு காரணம் வந்து ரீசெண்டாக ரஜினி நான் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயம் மக்கள் மன்றத்தோட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை கொடுத்திருந்துச்சு. ஏன்னா ரஜினி வந்து வரக்கூடிய தேர்தலில் போட்டியிடுவாங்க, அதனால நம்மளும் வந்து அரசியல கால் பதிக்கலாம் அப்படின்னு அவங்க கனவோட இருந்தாங்க. ஆனா ரஜினி வந்து இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டதும் அவங்க வந்து ரஜினி மேல கடும் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து ரஜினி மக்கள் மன்றத்தை சேர்ந்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள்லாம் ஸ்டாலினை சந்திச்சு திமுகலே வந்து இணைஞ்சிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த ரஜினி மக்கள் மன்றத்தோட மாவட்ட செயலாளர் மதியழகன், இன்னும் சில நிர்வாகிகள்லாம் திமுகல வந்து இணைஞ்சிருக்காங்க. வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி மதியழகன் தலைமையில கிருஷ்ணகிரியில கலைஞர் திடல பிரம்மாண்டமா வந்து இணைப்பு விழா நடத்த இருக்காங்க. இதுல மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்துக்க இருக்காங்களாம். இதுல ரஜினி மக்கள் மன்றத்தை சேர்ந்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், அணி செயலாளர் இந்த மாதிரி இருபதாயிரம் பேர் வந்து திமுகல இணைய இருக்காங்க. இந்த விஷயம் ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கவலையை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.